அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள். பட் இன்று நம்ம இரண்டு விஷயங்களை பிரதானமாக பேசிடலாம். ஒன்று, அங்கே Turkey யில் என்னென்ன நடக்குது, ஏதோ நம்ம லோக்கல் சண்டை மாதிரி ஆகிப்போச்சுங்க. நம்ம தெரு சண்டையெல்லாம் பேச்சுவார்த்தை கூப்பிட்டா எங்கள் ஆள் வந்துட்டாரு, அவங்க வந்துட்டாங்களான்னு பாருங்கள், இதுலேருந்தே தெரியுதா யார் பயப்படுறாங்க, யார் அமைதிக்கு விரும்பலை அப்படின்ற மாதிரிலாம் அந்த லோக்கலில் பேசுகிற மாதிரி இருக்குது எனக்கு. எப்படி இருந்த பேச்சுவார்த்தை இன்னைக்கு எப்படி கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப ஒரு வருத்தமான செயலுமே இருக்குது. இதில் எந்த சூழ்நிலையும் நம்ம இல்லாமல் அங்கே பேச்சுவார்த்தை நடந்துடக்கூடாதுன்றதுல அமெரிக்கா ரொம்ப தீவிரமாகறாங்க. யாராவது ஒரு ஆளாவது அந்த கூட்டத்தில் கலந்துக்க போய் டீ குடிக்க வைக்கணும், அந்த டீ குடிக்க போனாவே போதும் நம்ம அதில் ஜெயிச்சுட்டோம் மாறா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு தரப்பில் ஒன்று. இரண்டாவது நிகழ்வு எங்கள் காசாவுக்குள்ளே நடக்கிற நிகழ்வுகள். திடீர்னு ஐரோப்பா கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால அவங்களுக்குள்ள கொஞ்சம் கசமுசான்ற மாதிரி வந்திருக்கு. மூன்றாவது சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். நிறைய சர்ப்ரைஸான தகவலை இன்னைக்கு வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். கொஞ்சம் வேறு மாதிரி தகவல் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். Turkey நகரான அன்காராவில் பேச்சுவார்த்தை ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும். ஆரம்ப கட்டத்திலிருந்தே ரஷ்யா கலந்துக்கிறாங்களா இல்லையான்றது அவங்க டீட்டெயிலாக அவங்க செய்தியாளர் தரப்புலாம் சொல்லலை. ஆனால் உக்ரைன் தரப்பில் இருக்கக்கூடிய செய்தி குறிப்புகளும் மற்ற நாடுகளும் புட்டின் கலந்துக்கிறாரு கலந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நானும் அப்படி தான் நம்பினேன். ஆனால் ரஷ்யா தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நைஹே, நாங்கள் அது மாதிரி ஒரு வார்த்தை இன்னும் சொல்லவே இல்லை, இன்னும் நாங்கள் டிசைட் பண்ணவே இல்லைன்ட்டாங்க. ஆக்சுவலாக ரஷ்யா கலந்துக்கிற மனநிலையில் இருந்தால் கூட இந்த நாடுகள்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து பயங்கரமாக மிரட்டுற மாதிரி மிரட்டி, வர்றையா இல்லையா, இல்லை பொருளாதாரம் போட்டுமா, ஜெலன்ஸ்கி போகிறாரு, நீ பாட்டுக்கு போயிட்டு பேசிட்டு வரன்ற மாதிரி மிரட்டல் கொடுத்த உடனே இப்போ ரஷ்யா போகிற எண்ணம் கூட நிறுத்திட்டாங்க. ஆக்சுவலாக அந்த பேச்சுவார்த்தை உண்மையை சொல்லணும், உங்ககிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்ல போகிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை ஜெலன்ஸ்கி மட்டும் அமைதியாக இருந்திருந்தாருன்னா, அவர் மட்டும் நான் வரேன் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த பேச்சுவார்த்தை சக்ஸஸ் ஆகிருக்குங்க. அதுக்குள்ளே இவர் ஐயோ என்னை கூப்பிட்டாங்க, ஐயோ என்னை கூப்பிட்டாங்கன்னு போயிட்டு எங்கள் ட்ரம்ப்பு கிட்ட சொல்ல, ஐரோப்பா நாடுகளுக்கு சொல்ல அவங்க ஓடி வந்து ஐயோ நம்ம இல்லாமல் இங்கே பேச்சுவார்த்தை வந்துட்டால் நம்மளுக்கு என்ன அங்கே கெட்ட நல்ல பேர் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஓடி வந்து ஜெலன்ஸ்கி கிட்ட கொஞ்சம் டைட் பண்ணி ஸ்க்ரூ டைட் பண்ணி விட அவர் இன்னும் கொஞ்சம் வெகுண்டால உடனே நீ ஃபோன் பண்ணுப்பா பண்ணுப்பா அவருக்கு, ட்ரம்ப்புக்கு பண்ணு, சீக்கிரம் பண்ணு அப்படின்ட்டு நம்ம ஊரில் பேசுவாங்களா, பண்ணுப்பா போனு அப்படின்னு. இவர் என்ன ட்ரம்ப்புக்கு ஃபோன் பண்ண, அவரு நோ நோ கவலைப்படாத, எப்போனாலும் எங்கள் ஆள் ஒருத்தர் நான் விக்ஸாப் அனுப்பி விட்றேன், யாரோ ஒருத்தர் அனுப்பி விட்றேன்னு சொன்னார். அது இல்லாமல் இன்னைக்கு காலையில் ஒரு ஹைலைட் என்ன தெரியுமா, அவ்வளோதான் ஃப்ரைடேக்குள்ளே அங்கே முடிஞ்சுது, நான் நேராக அங்கே வந்துடுறேன், ஆன்காராவுக்கு வந்துடுறேன், பேச்சுவார்த்தைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஷெடியூல் இல்லைன்னா கூட நம்ம போட்டுக்கலான்ற மாதிரி அவர் சொல்ல, இந்த மாதிரி சுற்றி இருக்கிற நபர்கள்லாம் வெறியேற்றி தயாராக இருந்த உடனே அங்கே ரஷ்யா தரப்பில் காண்டாயிட்டாங்க. இன்னைக்கு லாவ்ரோவ் அவர்கள் ரஷ்யாவுடைய செய்தி தொடர்பாளர் வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக என்ன சொல்லிட்டாருன்னா, அவர் மனுஷனா மென்டலான்ற மாதிரி கேட்டாங்க. அதாவது அன்ஸ்டேபிள், ஜெலன்ஸ்கி வந்து ஒரு அன்ஸ்டேபிள் மேனு, அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலாம் முடியாது. ஒரு நிலைப்பாடே தன்னால் எடுக்க முடியாத ஒரு நபர்கிட்ட நம்ம உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தி என்ன பிரயோஜனம்? இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் நாங்கள் ஜெலன்ஸ்கி கிட்ட பேசுகிறோம், வேறு யாரும் தேவையில்ல, நெக் டு நெக் நேரில் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். அவர் எல்லாத்துக்கும் கையெழுத்து போட முடியுமா, அவரால் ஓகே பண்ணி வரான்னு சொல்லுங்கள், நான் இப்போ கூட பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கேன்றாரு. ஏன்னா இவர் ஜெலன்ஸ்கி உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தினாலுமே அப்புறம் வெளியே போவார், மேக்ரன் அவர்களுக்கு ஒரு ஃபோனு பண்ணுவார். அவர் என்ன பண்ணுவார், யூகேவுடைய பிரதமர் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களுக்கு கான்ஃபரன்ஸ் கால் போடுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, வழக்கம் போல் அதெல்லாம் நீ ஒத்துக்கவே ஒத்துக்காத வெளியே வான்னுவாங்க. அதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க. ஏன்னா ஏற்கனவே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் அனுப்பிட்டாங்கல்ல. ஸோ கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சு தானே. திரும்ப திரும்ப பேசுகிற நீ என் வாழ்நாளில் இந்த அளவுக்கு நான் மன உளைச்சலுக்கு ஆளாக்குனதே கிடையாது, ஜெலன்ஸ்கி கிட்ட பேசிதான் அளவுக்கு வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார். இருந்தாலும் இப்போ இஸ்தான்புல்ல பேச்சுவார்த்தை நடத்துறதுனால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜெலன்ஸ்கி இறங்குறாரா இல்லையா, அமெரிக்கா சார்பாக விக்ஸாப் அவர்கள் போயிட்டார். இந்த விக்ஸாப் அவர்கள் யார் அப்படின்னா, ஏற்கனவே அவர் உக்ரைனுக்கு சார்பாக பேசினாருன்றதுனால தான் இடையில ட்ரம்ப் என்ன பண்ணார், அவரை நீக்கிட்டார், நீ பேச்சுவார்த்தைக்கே வேண்டாமான்ட்டு. இப்போ திடீர்னு அவர் ஓடி வந்து உட்கார வச்சிருக்காங்க. இப்போ ஜெலன்ஸ்கி என்ன கேட்குறாருன்னா, டே அண்ட் நைட்டாக நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம் இந்த பேச்சுவார்த்தைக்காக, நாங்கள் போய் அங்கே இறங்கிட்டோம், தைரியமான ஆளாக இருந்தால் புட்டின் அவர்கள் வரட்டும். இதுலேருந்தே தெரியுதா யார் தைரியமாக இருக்குன்ட்டு. இங்கே தைரியத்துக்காகவோ இல்லை மற்றதுக்காகவோ அல்ல, நீங்கள் பேச்சுவார்த்தையை நடத்துகிற விதம் சரியில்லை. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா ஃப்ரீ மைண்டடாக வாங்கன்றாங்க. சரி, இவர் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் தான் என்ன நினச்சிருப்பாருன்னா, ஏப்பா யாரோ ஒருத்தர் வாங்கப்பா முதல்ல பேசலாம் <laughs> தான் அவர் முதல்ல இருக்கும். ஆனால் இன்ன வரைக்குமே செய்தி குறிப்பு இவங்க தான் உக்ரைன் தான் மாறி மாறி போட்டுட்டு இருக்கிறாங்க. காலையில் ஒரு செய்தி என்ன வந்ததுன்னா, ஒரு 10 மணிக்கு வந்து ரஷ்யா வராங்கன்ற மாதிரி செய்தி வந்தது. அதுக்குள்ள உக்ரைன் தரப்புல நகி நகி அது வந்து போலி செய்தின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது நம்மளும் எத்தனையோ ஜியோ பாலிட்டிக்ஸ் பார்த்துருக்கோம், பட் இந்த மாதிரி ஒரு காமெடி பேச்சுவார்த்தையை நம்ம உலகத்திலே பார்த்தது இல்லைங்க. நம்ம தெருவில் நடக்கிற மாதிரிங்க, ஒரு இந்த தெருவுக்கு அந்த தெருவுக்கு சண்டைனும் போது பிராந்து கொடுத்து ஒரு நாட்டாமையை உட்கார வச்சதுக்கப்புறம், நாட்டாம வந்ததுக்கப்புறம் ஒரு தெருக்கார் மட்டும் வருவாங்க, இன்னொரு தெருக்கார் வரணும், பாத்தியா எங்கள் பக்கம் நியாயம் இருக்கு அதனாலதான் அவங்க வரல அப்படின்னு இந்த தெரு குரூப்பெல்லாம் ரெடியாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி சம்பவமாக தாங்க தெரியுது. ஆனால் இதை விட ஃபைனல் ஒரு காமெடி பண்ணாங்க பாரு, புட்டனோ அவர்கள் வந்து நாளைக்கு வர்றது வந்து ஒரிஜினல் புட்டினா இல்லை டூப்ளிகேட் புட்டினா, அதாவது மறு வைத்த புட்டின் வராரா இல்லை மறு இல்லாத புட்டின் வராரான்னு பார்த்துடலாம், அந்த சந்தேகத்துக்கு விடம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு நியூஸ் என்ன தெரியுங்களா, நீங்கள் சொன்னால் டென்ஷன் ஆகிடுவீங்க. ஸோ இருந்தாலும் நான் டென்ஷன் ஆகிற மாதிரி உங்களே டென்ஷன் பண்ணி விட்டால் தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த வீடியோ கொஞ்சம் நிறைவு பெறும் மனசார.
நேற்று இப்போ உக்ரைன் பத்திரிகைகள் என்ன எழுதுறாங்கன்னா, புட்டின் அவர்கள் வந்தாருன்னா ஜெலன்ஸ்கி கோபப்பட்டு எந்திரிச்சு போயாச்சு, ஆனால் என்ன பண்ணுறதுனால புட்டினை சுற்றி பாதுகாப்புக்காகவே ரொம்ப ஆளுங்களை நியமிக்கிறதுக்காக தான் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சுன்றாங்க. இல்லை எழுதுகிற ஆளுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குமா? இல்லை அந்த மாதிரி தான் நடக்குமா? என்ன எழுதுறீங்க பத்திரிகைகள் இருக்குன்றதுக்காக? இல்லை நீங்கள் எங்கள் ஆளுங்களுக்கு டஃப்பு கொடுப்பீங்க போல். இதில் ஒரு நிகழ்வு பாருங்கள். நேற்று உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, நீ பேச்சுவார்த்தைக்கு போகிறீங்க, அமைதியாக கப்சிப்புன்னு போக வேண்டியது தானே. 40வது மரைன் காப்னுடைய ஒரு தலைவரை வந்து எலிமினேட் பண்ணிட்டாங்க. ஆளை வச்சு வழக்கமாக அவங்க தீவிரவாத செயல்கள் செய்கிற மாதிரி வீட்டை வந்து வெளியே வரும்போது காரில் உட்காரும்போது சம்திங் ஏதோ பண்ணிட்டாங்க. இப்போ இது மாதிரி பண்ணால் ரஷ்யா என்ன பண்ணுவாங்க? இங்கே நீங்கள் பாருங்கள், நேற்று 14ஆம் தேதி உக்ரைன் ஃபுல்லாக கதறிட்டாங்க. நேற்று இந்த அளவுக்கான தாக்குதல், ரொம்ப ட்ரோன் ஃபுல்லாக அனுப்பி பெரிய அளவுக்கான தாக்குதல், கொய்ய முய்யோன்ட்டு கதறிட்டு இருக்காங்க. ஒன்று ஜெலன்ஸ்கி வந்து இங்கே குய்யோ முய்யோன் ரஸ்கா குஸ்கா வீடியோ அங்கே துருக்கியில் போய் போட்டுட்டு இருக்கிறாரு. பார்த்தீங்களா, நான் இங்கே வந்ததுக்கப்புறம் அங்கே தாக்கல் நிகழ்த்துறாங்க, இந்த மாதிரி நாட்டுக்கிட்ட போய் நான் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த வந்தேனே, அமெரிக்கா இருக்கிறனால தான் நான் வந்தேன், ஆச்சா போச்சான்னு சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணுற வேலையெல்லாம் குசும்பு வேலை பண்ணிட்டு கடைசியில் அடிக்கிறாங்களே அடிக்கிறாங்களே அப்படின்னா அது அப்படி தான் நடக்கும், வேறு வழியில். அது நீங்கள் அமெரிக்காவை கூப்பிட்டீங்க பார்த்தியா, அதுக்காகவே ஒரு வேளை ரஷ்யா தரப்பில் டென்ஷன் ஆகிட்டாங்க போல. ஆரம்ப கட்டத்தில் ட்ரம்ப் மேலே நம்பிக்கை வந்தது, புடின் அவர்களுக்கும் நம்பிக்கை வந்தது, பாசிட்டிவாக தான் போச்சு. பட் எப்போ அவங்க மினரல் டீலை ஏற்படுத்திட்டு நான் உங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறேன், எல்லாத்தையும் கொடுக்குறேன், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாரோ அப்பயே ரஷ்யா தரப்பில் அந்த நம்பிக்கையை இழந்துட்டாங்க. இருந்தாலும் மனுஷன் இங்கே மட்டும் ஒரு பேச்சுவார்த்தைக்காக இல்லை, இப்போ கத்தாரில் போயிருக்கிறாருல்ல, கத்தாரில் போயிட்டு 1.3 ட்ரில்லியன் அளவுக்கான ஒரு பேச்சுவார்த்தைங்க. இந்த 1.3 ட்ரில்லியன் பேச்சுவார்த்தையில் ஒரு 237 போயிங் விமானங்களை வாங்குறாங்க. நான் கத்தார்கிட்ட என்ன கேட்குறேன்னா, ஏற்கனவே போயிங் விமானம் சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் எல்லா நாடுகளும் ரிட்டர்ன் பண்ணிட்டுக்கிறாங்க, அந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது உதவாத ஒரு கம்பெனியை மறுபடியும் இவங்க உயிர் கொடுக்குறாங்க. ட்ரம்ப்புக்காக உயிர் கொடுக்குறாங்களா எனக்கு என்னன்னு புரியல. அந்த நிறுவனத்துக்கு போயிட்டு 1.2 ட்ரில்லியன் அளவுக்கு அக்ரிமெண்ட்டு கத்தாரை போற்றி புகழ்றாரு. கத்தார் மாதிரி ஒரு நல்ல நாடு, அருமையான நாடு இந்த உலகத்தில் கிடையாதுங்க அப்படின்றாரு. என்னன்னா ஈரானை கூப்பிட்டு வச்சு எங்களுக்கும் ஈரானுக்கும் மத்தியஸ்தம் பண்ணி இன்னைக்கு பாருங்க, ஈரான் வந்து அணு ஆயுதம் இல்லாத ஒரு சூழ்நிலையை ரொம்ப பாசிட்டிவ் மோடா போயிட்டு இருக்காங்கல்ல. எல்லாமே யாரு, நாங்க களத்துல இறங்கினதுக்கு அப்புறம் அமைதியான ஒரு உலகத்தை உருவாக்குவதற்காக தான் இது கத்தார் எங்களுடன் துணை நின்று ஈரானை தனது வழிக்கு கொண்டு வந்ததற்காக மிகப்பெரிய நன்றின்றாங்க. ஆனா இன்னைக்கு 200 அமெரிக்காவுடைய லா மேக்கர் என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்கா வந்து ஈரானுடைய பேச்சையும் கேட்க வேண்டாம், கத்தாரினுடைய பேச்சையும் கேட்க வேண்டாம், நிச்சயம் இது வந்து நம்பி நம்மளை ஏமாத்துறாங்க, நீங்க நம்ம டிஸ்மேண்டில் பண்றதுதான் ஒரே வழின்னு அவங்க சொல்றாங்க. இருந்தாலும் தலைவர் நகி நகி நான் வந்து தயாரா இருக்கன்றாங்க. இன்னும் ஒரு சில பத்திரிகைகள்லாம் என்ன எழுதுறாங்கன்னா, இல்லை இல்லை ஈரான் வந்து பேசாம அணு நிலைகளும் இது எல்லாமே அமெரிக்கா கிட்டே கொடுத்துடலான் இருக்கிறன்ற மாதிரி மனநிலை, நம்மளுக்கு பொருளாதார தடையை நீக்கினா போதுன்ற மனநிலைக்கு வந்துட்டாங்கன்ற மாதிரி அவங்க எழுதுறாங்க. பட் எனக்கு இதில் பெருசாக நம்பிக்கைலாம் இல்லைங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து உள்ள அமைதி ஏற்படுத்துவார்ன்ற நம்பிக்கை வந்து எனக்கு ரொம்ப மாறிடுச்சு. இன்றைக்கி இன்னொரு சம்பவம் கூட என்னென்னா, அமெரிக்காவுடைய லா மேக்கர்ஸே ஒரு 10லேருந்து 15 பேர் என்ன எழுதியிருக்காங்கன்னா, ரஷ்யா இந்தியா பாகிஸ்தான் பேச்சுவார்த்தையில் இது வரைக்கும் இந்தியா வாயை திறந்து எங்கள் நடுநிலைக்கு அமெரிக்கா காரணமே இல்லைன்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி நீங்கள் தொடர்ந்து போகிற இடத்தெல்லாம் வாயை பொளந்துக்கிட்டு இதை சொன்னீங்க அப்படின்னா அது நம்மளை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது, நம்மளை வாண்டடாக போயிட்டு நாங்கள் தான் பண்ண மாதிரி இருக்குது, முதல்ல ஸ்டாப் the nonsense அப்படின்ற மாதிரிலாம் வந்து அங்கிருந்து ட்ரம்ப்புக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க, ஒரு பக்கம் நீங்கள் அமெரிக்கா வந்து வளர்த்துறன்ற பேரில் வந்து நீங்கள் டவுன்கிரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஈரான் கிட்ட எங்கே பாசிட்டிவாக வந்தது, எதுவுமே இல்லாமல் நீங்கள் சொல்லாதீங்கன்ற இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கிறது யார் தெரியுமா? இஸ்ரேல் தான். நம்மளுக்கு நல்லது பண்ணுறாரா கெட்டது பண்ணுறாரான்னு இஸ்ரேல் தலையை சொரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே சிரியா கிட்ட அமைதி ஏற்படுத்தி ஓகேன்றாரு, துருக்கி கிட்ட நான் F-35 கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. இந்த மாதிரியான அதிரடி ஒப்பந்தங்கள் எல்லாமே வந்து நாங்கள் தலையை சொரிஞ்சிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேல் தரப்பில். இருந்தாலும் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, காசாவுக்குள்ளார ஒரு சில பகுதிகளை வெளியேற சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து முன்னேற்றங்கள் இருக்காங்க. வரைபடங்கள் பார்க்கும் போதே தெரியுது, நேற்று 17ஆம் தேதி அதிகப்படியான தாக்குதல் பாலஸ்தீனத்துக்குள்ளார, அதாவது காசாவை விட பாலஸ்தீனத்துக்குள்ளார தான் அதிகப்படியான ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. நேற்று அந்த ஐரோப்பியன் மருத்துவமனைக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதலில் 3 விதமான தகவல் வருது. அல்ஜசீரா என்ன சொல்கிறாங்கன்னா 77 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. நம்ம லோக்கல் பத்திரிகை நக்கீரன் என்ன சொல்கிறாருன்னா இல்லை 87 பேருன்றாங்க. பட் அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய மக்கள் இல்லை இல்லை 103 பேருன்றாங்க. ஸோ எவ்வளோ இருந்தாங்கன்ற தகவல் வந்து ரொம்ப கான்ட்ராவர்சியாக வருது. இன்னும் அவங்க தரப்புலேருந்து அனௌன்ஸ் பண்ணலாம். ஆனால் உங்ககிட்ட நான் நேற்றே சொல்லியிருந்தேன், இது வந்து பெரிய ஒரு அட்டாக்குங்க, one of the biggest attack. ஏன்னா 7லேருந்து 8 பங்கர் பாம்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்ன வரைக்குமே முகமது சின்வார் அவர்கள் இறந்திருக்கிறாரா உயிரோடு இருக்கிறாரான்ற எந்த தகவலுமே கிடைக்கல. ரொம்ப சஸ்பென்ஸாக இருக்குது. இன்னுமே அந்த ஸ்பீச் போயிட்டு தான் இருக்குது. நான் இருந்தாங்க அப்படின்னாங்கன்னு சொல்கிறேன், இல்லைனாலும் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்ககிட்ட சொல்கிறதுல போயிட்டு உங்களை விட்டால் எனக்கு யார் இருக்காங்க சொல்லுங்கள், அந்த தகவலை சொல்லிடுறேன். பட் அதுக்குள்ளே உங்களோட சிறுமூளைக்கு ஏற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்காதீங்க இல்லையா? அதனால் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். தொடர்ந்து அந்த மூங் காடிடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரைபடத்தில் பார்க்கும்போது இந்த கத்திரிப்பு கலர் இருக்குல்ல, அது ஃபுல்லாக அடுத்தடுத்த 12 ஏப்ரலில் ஒரு கட்டிடத்தை கட்டுறாங்க. அப்புறம் 1 மேலே ஒரு கட்டிடம். இது தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டிடங்களை வந்து முன்னேறிட்டு போயிட்டே இருக்குது. பாலஸ்தீனத்துக்குள்ளார ஒரு துப்பாக்கி சூடு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வராங்க. இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, அவங்க போகும்போது திடீர்னு மர்ம நபர்கள் ரெண்டு பேர் வந்து அந்த காரை வறுமைத்து கண்மூடித்தனமாக சுடுறாங்க. அவங்க ப்ரெக்னென்ட் லேடி. அவங்க சுட்டதில் 2 பேருமே காயமடைந்திருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க லோக்கல் ஃபோர்ஸ் வந்திருக்காங்க, வந்து நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. ஒருத்தர் தப்பிச்சு போயிட்டாங்க, இன்னொருத்தர் மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அவங்களை கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்ததில் அந்த அம்மா இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஆனால் குழந்தையை காப்பாற்றிட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. அவருமே வந்து பொழைச்சிக்கிட்டாருன்றாங்க. இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு வந்து அபு ஒபைதா தரப்புல இருந்து ரொம்ப ஒரு ஹீரோயிக் இன்சிடென்ட்டு, சூப்பராக பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி தகவல், இந்த மாதிரி இன்சிடென்ட் தொடர்ந்து நீங்கள் இஸ்ரேலுக்குள்ளே பண்ணணுன்றாங்க. இப்போ இஸ்ரேல் என்ன கேட்குறாங்கன்னா, இவ்வளோ ஆனதுக்கப்புறம் உங்களை சும்மாலாம் விட மாட்டோம், இந்த ஒரு நிகழ்வு நீங்கள் ஹீரோயிக் ஆக்சிடென்ட் நிகழ்வுன்னு சொல்கிறீங்களான்றாங்க. நீங்கள் நடத்துகிற தாக்குதலோடு இது நாங்கள் எடுக்கிற முடிவுலாம் ரொம்ப கம்மி தான் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க அபு ஒபைதா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதனால் தொடர்ந்து இந்த இன்சிடென்ட் கான்ட்ராவர்சியும் தாக்குதல்களும் தொடர்ந்து அதிகமாயிட்டே தான் இருக்குது. இதில் மேக்ரன் அவர்கள் தான் நேற்று போயிட்டு மனிதாபிமானமற்ற ஈவு இரக்கமற்ற ஒரு தாக்குதலை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேல், உடனடியாக நிறுத்தவில்லை என்றால் அது கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும், இல்லை என்றால் இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும், இஸ்ரேலை தள்ளி வையுங்கள், ஒதுக்கி வையுங்கள், அவரிடம் அண்ணன் தண்ணி யாரும் கொடுக்கக்கூடாது, புழங்கக்கூடாது என்று கடுமையான எதிர்ப்புகள்லாம் தெரிவித்த உடனே இன்னைக்கு நெதன்யாகு தரப்புலேருந்து என்ன சொல்லிட்டாருன்னா, யார் வந்து இங்கே என்ன பேசுறது, இந்த டெரரிசத்தை நீங்கள் ஆதரிக்கிறீங்க, அப்போ அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த இஸ்லாமிக் டெரரிசம்ன்ற ஒரு வார்த்தையை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, இதே மாதிரி நிகழ்வு உங்கள் நாட்டுக்குள்ளே வந்தது அப்படின்னா நீங்கள் ஏற்றுப்பீங்களா? யார் யாருக்கிட்ட வந்து பேசணும், யார் யாருக்கிட்ட வந்து அறிக்கைகள் வேணுன்றதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க மேக்ரன், இல்லைன்னா வகுந்துரும் வகுந்துன்ற மாதிரி இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்து எதிர்ப்புகளை கிளப்பியிருக்காங்க. தொடர்ந்து வார்த்தை மோதல்கள் வந்து கொஞ்சம் அதிகமாயிட்டு தாங்க இருக்குது. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் பெட்ரோ சாண்டஸ் யார் அப்படின்னா ஸ்பெயினுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன கேட்டிருக்காருன்னா, இமீடியட்டாக ஜெனோசைடு இனப்படுகொலை செய்கின்ற நாடாக அனௌன்ஸ் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து நெதன்யாகு அவர்கள் வந்து கைது செய்யணும்னு சொல்லிட்டு இந்த கரீம் கான் இங்கிலாந்தினுடைய வழக்கறிஞர் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் வாதாடினார் இல்லையா, தலைமை வழக்கறிஞரா, அவர் மீது பொருளாதார தடை போட்டோன்னே அவர் பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வெளிநாடு போகவும் முடியாது, அவரோட இமெயிலு மீது எல்லாத்தையும் அக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கு பிளாக் பண்ணிட்டாங்க. கடைசியில் அவர் எனக்கு வேற வருது தேவை, எனக்கு வழி தெரியல ஆத்தா, நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு புரியல, ஒரு கடையில் போயிட்டு ஒரு குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டி கூட என்னால் வாங்கி சாப்பிட முடியல, குழந்தைங்க வந்து ஆசையாக ஒரு லாலிபப் சாக்லேட் கேட்குது, அதை என்னால் வாங்கி கொடுக்க முடியல, எல்லாத்தையும் அக்கௌண்ட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு அக்கௌண்ட்டை முடக்கி நியாயத்தையும் நீதியையும் வேணும்னு நினைக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப தப்புங்கோ அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் இரண்டு முக்கிய பதிவுகள். ஒன்று, யூகேவும் அமெரிக்காவும் போட்ட ஒப்பந்தத்தில் சீனாவுடைய ப்ராடக்டை புறக்கணிக்கிற மாதிரியும் சீனாவுடைய ப்ராடக்ட்டுக்கு 2% வரி விதிக்கிற மாதிரியும் கூடுதலாக போட்ட உடனே சீனா வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க. நிறுத்துறீங்களா இல்லையா, முடிக்கட்டுமா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இப்போதான் நாங்கள் வந்து நார்மல் ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தணும், அதுக்குள்ள நீங்கள் வந்து உள்ள போய் செத்து வேலை பண்றீங்களான்னு சொல்லிட்டு தனது எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக விஷத்தன்மை வாய்ந்த செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜப்பான்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு இதுக்கப்புறம் அங்கே குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தை டெலிவரிக்கான முழு செலவையும் அரசாங்கமே ஏற்றுக்குது.
அவங்க கேட்குறது ஒன்றே ஒன்று தான், குழந்தைய பெற்றுக்கோங்க, அதுக்கப்புறம் அந்த குழந்தை வளர்றது, அந்த குடும்பத்துக்கு தேவையான நிதிகள் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அவங்க தேவை ஒன்றே ஒன்று தான், 6 மணி 7 மணி ஆனால் தயவுசெய்து வீட்டுக்குள்ளே போங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, குழந்தைய பெற்றுக்கோங்க, எங்களுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு நாட்டோட அரசாங்கத்துக்கு குழந்தை வேண்டும் வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதனால் இந்த குழந்தைய ப்ரொடியூசர் பண்ணுற சாரி உற்பத்தி பண்ணுறவங்க நிறைய தேவைப்படுது போல் அவங்களுக்கு. தொடர்ந்து அங்கே மக்கள் தனிமையை தான் விரும்புகிறாங்கன்றத ரொம்ப ஒரு சோகமான நிகழ்வாக இருக்கிறது. இது கொஞ்சம் பார்த்துங்க, மக்கள் தொகை அரசாங்கம் கெஞ்சிட்டு இருக்கும்போது ஏன் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு புரியல. இப்படி மனசாட்சியற்ற மனிதர்களால் இருக்கீங்க. இப்படி அரசாங்கம் கெஞ்சி கேட்டு இப்படி நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா எப்படி சொல்லுங்கள்? ரொம்ப டென்ஷனாக தான் இருக்குது ஜப்பான் நினச்சி. அதனால் இன்றைய பதிவு ரொம்ப டென்ஷனாகவே முடிக்கிறேன் நான். யாராவது உதவி கேட்டாங்கன்னா நீங்கள் தயாராக இருங்க நீங்கள். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.